அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருமாவளவன் ஒரு ஒரு வங்கி கணக்கில் பூஜ்ஜியம் மட்டுமே உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமாவளவனுக்கு சொந்தமாக ஒரு குண்டுமணி தங்கம் வெள்ளி கூட கிடையாது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ், விவரங்களை வழங்கலாம்.
ஹாசினி வணக்கம். தற்போது திருமாவளவன் அவர்களுடைய அந்த அபிடாவிட் தாக்கல் செய்யப்பட்ட அந்த விவரங்கள் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையிலே அதுல அவருடைய வங்கி கணக்குகள், அவருக்கு சொந்தமாக நான்கு வங்கி கணக்குகள் இருப்பதாகவும் அதிலே ஒரு வங்கி கணக்கில் ஒரு ரூபாய் கூட அதிலே வைப்பு தொகை இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மொத்தமாக அவருக்கு நான்கு வங்கி கணக்குகள் இருக்கக்கூடிய நிலையில் அதில் ஒரு வங்கி கணக்கில் ஒரு ரூபாய் கூட அதில் பணம் இல்லை. அதே நேரத்தில் மற்றொரு வங்கி கணக்கு, அதாவது இந்தியன் வங்கி, அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி கணக்கில் அவர் பத்து லட்சம் ரூபாய் பணம் வைத்திருப்பதாகவும் அந்த பணம் தேர்தல் செலவுக்கானது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போல மற்ற வங்கி கணக்குகள் பொறுத்தவரையிலே ஒன்றில் மூன்று லட்சம் ரூபாயும் மற்றொன்றில் பதிமூன்றாயிரம் ரூபாயும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பெரும்பாலான நட்சத்திர வேட்பாளர்கள் பொறுத்தவரையில் தங்களுக்கு சொந்தமாக காரே இல்லை என குறிப்பிட்டிருக்கும் நிலையில் திருமாவளவன் அவர்கள் தனக்கு சொந்தமாக நான்கு கார், ஒரு டெம்போ டிராவல் இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல அந்த காரினுடைய விவரங்களும் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. டாடா சஃபாரி, அதே போல மற்றொரு டாடா சஃபாரி, ஃபோர்டு கார் ஒன்று வைத்திருப்பதாகவும், அதே போல ஹுண்டாய் நிறுவனத்தை சேர்ந்த ஒரு கார் டெல்லியில் வைத்து பயன்படுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதே போல தமிழ்நாட்டில் ஒரு டெம்போ டிராவல் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல திருமாவளவன் அவர்களிடம் ஒரு குண்டுமணி நகை மற்றும் வெள்ளி போன்றவை எதுவும் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களிடம் இருக்கக்கூடிய தங்க நகை, வெள்ளி மற்றும் மதிப்பு மதிப்புமிக்க பொருட்கள் ஆகியவற்றை எடை, அதனுடைய வரும் அதன் பெருமானம் எவ்வளவு தேரும், எவ்வளவு தொகை தேரும் என்றும் குறிப்பிடுவார்கள். அந்த வகையில் திருமாவளவன் தன்னிடம் ஒரு குண்டுமணி தங்கம், ஒரு குண்டுமணி வெள்ளி கூட இல்லை என்றும் தன்னுடைய பிரமாண பத்திரத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். ஒவ்வொரு வேட்பாளரும் தங்களிடம் இருக்கக்கூடிய விவரங்களை தாக்கல் செய்து வரக்கூடிய நிலையில் திருமாவளவன் அவர்களுடைய அந்த பணம், இருப்பு, கார் உள்ளிட்ட விவரங்கள் தற்போது வெளியாகி இருக்கிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.